வார்த்தையை விட்ட அண்ணாமலை நாவை அடக்க சொன்ன அமித் ஷா. தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அதிமுக பாஜக கூட்டணியை திமுகவை வீழ்த்துவதற்கான வலிமையான கூட்டணியாக நான் பார்க்கவில்லை என கூறியது கூட்டணிக்குள்ளே குழப்பத்தை ஏற்படுத்திய நிலையில் தற்போது அதிமுக பாஜக கூட்டணி வலுவாக இருப்பதாக அந்தர்பல்டி எடுத்து பேசியிருக்கிறார். அண்ணாமலை இப்படி மாற்றி மாற்றி பேசியதின் பரபரப்பு பின்னணி தற்போது வெளியாகியுள்ளது. தமிழக பாஜக மாநில தலைவராக கடந்த ஏப்ரல் மாதம் நயினார் நாகேந்திரன் பொறுப்பேற்றார். அன்றைய தினம் பாஜகவினரிடையே உரையாற்றிய அண்ணாமலை, இவ்வளவு நாள் எனக்கு பொறுப்பு இருந்தது, இனி நான் சுதந்திரமாக பேசலாம், செயல்படலாம், இனி அரசியல் சிக்சர் அடிப்பதுதான் என் வேலை என்றார். அப்போது பாஜக தலைமை அதனை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. தொடர்ந்து லைம்லைட்டில் பிரகாசித்து வந்த அண்ணாமலை புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் வந்தது இருக்கிற இடம் தெரியாத அளவிற்கு கர்ச்சிப்பானார். கோவையில் நடைபெற்ற பாஜக கூட்டத்தை புறக்கணித்தது, ஜேபி நட்டா சென்னை வந்தபோது அவரை சந்திக்காதது, பல்காம் தாக்குதலுக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்காதது என பாஜக தலைமையின் மீது கடும் அதிருப்தியில் அண்ணாமலை இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த சூழலில்தான் கொங்கு மண்டலத்தில் நடக்கும் தொடர் கொலைகளை கண்டித்து ஈரோட்டில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டார் அண்ணாமலை. கட்சி தலைமை அறிவித்த போராட்டங்களில் பங்கேற்காமல் தன்னிச்சையாக அண்ணாமலை போராட்டத்தில் குதித்தது சர்ச்சையை கிளப்பியது. இதனிடையேதான் திமுக வீழ்த்துவதற்கான வலிமையான கூட்டணியாக அதிமுக பாஜக கூட்டணியை பார்க்கவில்லை என்று ஒரு குண்டை தூக்கி போட்டார். அவர் அந்த பேச்சால் தலைமை மட்டுமின்றி அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளும் சலசலப்பு ஏற்படுத்தியது. இதுகுறித்து அண்ணாமலை மீது அடுத்தடுத்து புகார்கள் போன நிலையில் அமித்ஷாவே அவரை கண்டித்ததாக கூறப்படுகிறது. அதிமுக பாஜக கூட்டணி குறித்து இனி வாயை திறக்கக்கூடாது என கூறியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில்தான் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அளித்த பேட்டியொன்றில் கூட்டணி குறித்தெல்லாம் கட்சி தலைவர்கள் தான் பதில் சொல்வார்கள், பாஜக கூட்டணி வலுவாகத்தான் உள்ளது என்று அந்தர்பல்டி அடித்தார். இப்படி இவர் மாறி மாறி பேசி வருவது அதிமுகவினர் மட்டுமின்றி கமலாலய சீனியர்களையே கடுப்பாகியதாக கூறப்படுகிறது. இந்த சூழலில் தான் அண்ணாமலை இப்படி மாற்றி மாற்றி பேசியதின் பின்னணி வெளியாகி பரபரப்பை கிளப்பியுள்ளது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.